அடுத்த மாதம் ராஜினாமா செய்கிறார் Annamalai. புதிய தலைவர் இவர்தான். amitshah தமிழக வருகை. அதாவது பாஜகவின் பல்வேறு மாநில தலைவர்கள் மாற்றப்பட்டு வருகின்றனர். பாஜகவின் மாநில தலைவர்கள் மாற்றத்திற்கு பின்னர் புதிய தேசிய தலைவர் அறிவிக்கப்பட உள்ளார். இதற்கான பணிகளில் பாஜக மேலிடம் பிஸியாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்த Annamalai யை நீக்கியாக வேண்டும் என்பதுதான் கூட்டணிக்கான அதிமுகவின் ஒரே நிபந்தனை. இதனை பாஜக தலைமை பரிசீலனை செய்வதாக மட்டுமே அதிமுக தரப்பிடம் தெரிவித்திருந்தது. இதனை அடுத்தே Annamalai டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். டெல்லியில் மத்திய அமைச்சர் amitshah வை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய Annamalai கடந்த சில நாட்களாகவே தாம் கட்சித் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவது உறுதி என்கிற கருத்தையே தெரிவித்து வருகிறார். இதனால் புதிய தலைவர் பதவிக்கான பட்டியலில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் பெயர்கள் அடிபடுகின்றன. இன்னொரு பக்கம் தமிழகத்தில் பாஜக ஆக்டிவாக பேசும் பொருளாக இருக்க காரணமே Annamalai தான். அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றவே கூடாது என அவருடைய ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். Annamalai யை மாற்றவே கூடாது என சில இடங்களில் போஸ்டர்கள் அடித்து ஒட்டப்பட்டுள்ளன. குறிப்பாக Annamalai யை மாற்றுவதற்கான எதிர்ப்புகளையும் டெல்லி மேலிடம் தற்போது கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆலோசித்து வருகிறதாம். அதன்படி தமிழக பாஜக தலைவராக Annamalai யே நீடிக்கலாம். அதே நேரத்தில் அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையை நயினார் நாகேந்திரன் தலைமையிலான குழு நடத்தலாம் என்கின்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த யோசனையை அதிமுக ஏற்குமா, தமிழக பாஜகவினர் ஏற்பார்களா என்பது குறித்த விவாதமும் தற்போது நடந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வரும் 10ஆம் தேதி தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் இந்த பயணத்தின் போது தமிழகத்தின் புதிய பாஜக தலைவர் யார் என்பது பற்றிய அறிவிப்பும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக மேற்கொள்ள இருக்கும் வியூகம் குறித்தும் ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வரும் 10ஆம் தேதி தமிழகம் வர உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. வரும் 10ஆம் தேதி தமிழகம் வரும் amitshah மறுநாள் தமிழகத்தின் பாஜகவின் புதிய தலைவர் யார் என்பது பற்றிய அறிவிக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கான பணிகளையும் பாஜக தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அதற்கான வியூகங்கள் என்ன என்ன என்பது தொடர்பாகவும் தமிழக பாஜக தலைவர்கள் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்துவார். அதற்கு பிறகுதான் தமிழக பாஜக தலைவரை மாற்றம் செய்வது குறித்து அவர் முடிவெடுக்க உள்ளதாகவும் அதற்கான ஆலோசனையில் அவர் ஈடுபட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் Annamalai க்கு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு அவருக்கு பதிலாக புதிய தலைவரை நியமனம் செய்யும் வகையில் வரும் 11 அல்லது 12ஆம் தேதி சென்னையில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறும் என்றும் இந்த கூட்டத்தின் போதே புதிய தலைவர் நியமனம் செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தமிழக பாஜக தலைவர் ரேஸில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த போட்டியில் இருக்கிறார். இதனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரும் வரை பாஜக தரப்பில் சற்று எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது.